பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எல்லா புகழும் இறைவனுக்கு. இறைவனுடைய மிகப்பெரிய உதவியால இங்க இருக்கக்கூடிய எல்லா போராட்ட களங்களுடைய குழு போராட்ட குழுவிற்கும் இமாம் சாபி பள்ளிவாசலுடைய பூட்டுகள் திறக்கப்பட்ட பூட்டுகளை திறக்க வேண்டும், அதாவது பூட்டப்பட்ட பூட்டுகளை முத்திரைகளை திறக்க வேண்டும் என்ற அடிப்படையில ஒரு பதினோரு நாட்கள் இடைவிடாது போராடி கொண்டிருக்கக்கூடிய போராட்ட குழுவிற்கு ஆரம்பமாக எஸ்டிபி கட்சியின் சார்பாக நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நல்ல முயற்சி. போராட்டங்கள் மூலமாக நிச்சயமாக விமோச்சனம் கிடைக்கும் என்பதற்கு மீண்டும் ஒரு உதாரணத்தை, மீண்டும் ஒரு எடுத்துக்காட்டை அதிராம்பட்டினத்தில் இருக்கக்கூடிய இமாம் சாபி பள்ளிவாசல் பள்ளிக்கூடம் பூட்டப்பட்டிருக்கக்கூடிய முத்திரைகள் திறக்கப்பட்டது ஒரு உதாரணத்தை ஒட்டுமொத்த இந்திய சமூகத்திற்கும் உதாரணமாக இருந்திருக்கின்றது. மிகப்பெரிய அளவிலான போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றீர்கள். மிக எஸ்டிபி கட்சியின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் சொல்லிக் கொள்கின்றோம். எஸ்டிபி கட்சியின் சார்பாக முதல் நாளிலிருந்து பதினொன்றாம் தேதியிலிருந்து பதினொன்றாம் தேதி தான் பூட்டப்பட்டது, அதற்கான போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றீர்கள். அன்றைய நாங்கள் நாங்கள் எஸ்டிபி கட்சியின் சார்பாக வந்து நேரடியான ஆதரவை தெரிவித்தோம். பனிரெண்டாம் தேதியே அதற்கான போராட்டத்தை முன்னெடுத்தோம். இன்றைய தினமும் மாவட்ட ஆட்சியருடைய உத்தரவை அறிந்த அறிந்த வகையில் அதை திறக்க மறுக்கின்றார்கள் என்ற அடிப்படையில ஒரு சாலை மறியல் போராட்டத்தை ஏன் திறக்க மறுக்கின்றார்கள், நகராட்சி ஆணையர் ஏன் மறுக்கின்றார் என்ற அடிப்படையில சாலை மறியல் போராட்டத்தை எஸ்டிபி கட்சியின் சார்பாக தஞ்சை தெற்கு மாவட்டத்தின் சார்பாக நடத்துவதற்கு திட்டமிட்டிருந்தோம். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய போராட்ட குழுவும் அரசு அதிகாரிகளும் மிக அழகான முறையிலே பேச்சுவார்த்தை அடிப்படையில் சுமூக உடன்பாடு ஏற்படுகின்றது, அதற்காக கொஞ்சம் காலம் தாழ்த்துங்கள் என்று கேட்டுக்கொண்டதற்கு கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அந்த போராட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக நேரங்கள் தாழ் தாழ்த்தப்பட்டது. இறைவனுடைய உதவியால மிக அழகான சுமூக உடன்பாடு எடுக்கப்பட்டு பிற பூட்டுகளும் திறக்கப்பட்டது. மறுபடியும் இறைவனுக்கு நன்றி செலுத்தி வருகின்றோம். என்னோடு இங்கு வருகை தந்து எஸ்டிபி கட்சியுடைய மாவட்ட தலைவர் மாவட்ட தலைவர் ரகீஸ் அவர்களும், மாவட்ட பொதுச் செயலாளர் அதிராம்பட்டினத்தை சேர்ந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய சேக்தாத் அவர்களும், அதே போல இந்த போராட்ட களத்திலே எஸ்டிபி கட்சியுடைய மாவட்ட துணைத் தலைவர் சாவண்ணா காக்கா அவர்களும் மற்றும் நகர நிர்வாகிகளும் உன்னதமான அடிப்படையில் போராடி கொண்டிருந்தார்கள், வருகை தந்திருந்தார்கள். அதே போல இன்றைய தினம் இந்த போராட்டத்திற்காக மல்லிப்பட்டினத்திலிருந்தும் எஸ்டிபி கட்சியுடைய நிர்வாகிகள், அதே போல சேதுபா சத்திரத்திலிருந்தும் பட்டுக்கோட்டையிலிருந்தும் மதுக்கூரிலிருந்தும் வருகை தந்திருந்தார்கள். மிக எங்களுடைய போராட்டம் சாலை மறியல் போராட்டம் ஏற்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பதை நிரூபித்துவிட்டு மிக அழகான முறையிலே இந்த நிகழ்ச்சியை பூட்டுகள் திறக்கப்பட்டு கதவுகள் திறக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சந்தோஷமான நிகழ்ச்சியை நாங்களும் எஸ்டிபி கட்சியும் உங்களோடு சேர்ந்து போராட்ட குழுவோடு சேர்ந்து மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கின்றோம், கொண்டாடுகின்றோம் என்று சொல்லிக்கொண்டு கலந்து கொண்ட அனைத்து மக்களுக்கும் எஸ்டிபி கட்சியின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
இது சார்பு இல்லாத ஒரு கேள்வி, அதாவது சிறைவாசிகள் விடுதலையில வந்து வழிக்காவல் இல்லாத பரோலை வந்து தமிழக அரசு வழங்கியிருக்கு.
சொல்லுங்க.
இந்த நேரத்துல இதை வந்து தேர்தலுக்கான ஒரு யுக்தியா நாம பார்க்கலாமா?
நீங்க கேட்கிற கேள்வி வந்து மிக அழகான தேவையான கேள்விதான். வழிக்காவல் வழிக்காவல் இல்லாமல் பரோல் விடுவித்திருக்கின்றார்கள், மறுக்கல. இருந்தாலும் இது இன்னொரு கோணத்தில் நம்ம பார்க்க வேண்டும். எஸ்டிபி கட்சியின் சார்பாக கடந்த ஜனவரி ஏழாம் தேதி ஆஹ் வெள்ளட்டு மதச்சார்பின்மை மாநாட்டுடைய முதல் தீர்மானமே ஆஹ் சிறைவாசிகள், ஆயுள் சிறை கைதிகள், நீண்டகால ஆயுள் சிறை கைதிகளை விடுவிக்க வேண்டும் என்று முதல் தீர்மானம் வந்து வாசிக்கப்பட்டது. அதனுடைய வெளிப்பாடாகவும் நாங்கள் கருதுகின்றோம். நீங்கள் சொல்லக்கூடியதும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இரண்டரை ஆண்டுகளாக இந்த திமுக அரசு என்ன செய்தது என்ற கேள்விகளையும் அன்றைய தினத்திலே ஜனவரி ஏழாம் தேதி நடந்த மாநாட்டிலே எஸ்டிபி கட்சியுடைய மாநில தலைவர் விவாதம் வைத்துக் கொள்வோமா என்ற கேள்விகளையும் எழுப்பினார். அந்த அந்த கேள்விகளை எல்லாம் பார்க்கும் பொழுது ஆகா ஒன்றும் செய்யவில்லையே என்ற பதட்டம், எங்கே எந்த முகத்தை கொண்டு இந்த சமூகத்திடம் போய் நாம் நிற்கப் போகின்றோம் இந்த பாராளுமன்ற தேர்தலில் என்ற பயம் என்ற அச்சத்தின் வெளிப்பாடாக ஆஹ் பரோல் இல்லாத, வழிக்காவல் இல்லாத பரோலை வழங்கியிருக்கின்றார்கள். நிச்சயமாக எஸ்டிபி கட்சியுடைய மாநாட்டிற்கும் அந்த மாநாட்டில் கலந்து கொண்ட மக்களுடைய ஆஹ் போராட்டத்திற்கும் கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றி வெற்றியாக நாங்கள் அதை நிச்சயமாக கருதுகின்றோம். அரசியலாகவும் அதை பார்க்கிறோம். வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் சொல்லுவதற்கு ஏதாவது கிடைக்க வேண்டும் திமுகவிற்கு என்றுதான் பார்க்க தோன்றுகிறது. இருந்தாலும் இது மக்களுடைய போராட்டத்திற்கு கிடைத்திருக்கிற வெற்றி. ஏதோ அவங்க அரசியலாக மட்டும் பார்க்க நாம் எதிர்க்காமல் மக்களுடைய போராட்டம். ஏனென்றால் எந்த முகத்தை கொண்டு, ஏன்னா தேர்தலுக்கு முன்பதாக அவர்கள் கேட்டார்கள், தேர்தலுக்கு முன்பதாக நிச்சயமாக நாங்கள் என்ன செய்கிறோம், ஆஹ் விடுவிக்கின்றோம் சிறைவாசிகள், முஸ்லீம் ஆயுள் சிறைவாசிகளை, அப்பாவி சிறைவாசிகளை விடுவிக்கின்றோம் என்று தேர்தலில் கோரிக்கை வைத்து விட்டு வாக்குகளை சேகரித்து விட்டு அதை செயல்படுத்தாத காரணத்தினால் என்ன முகத்தை கொண்டு கேட்போம் என்ற அச்சமும் பயத்தோடும் அவர்கள் விடுவித்திருக்கின்றார்கள். எது எப்படியோ வெளிவந்தால் சந்தோஷம்தான் என்ற அடிப்படையிலே வெளிவந்தவர்களுக்காக நாம் என்ன செய்கிறோம், வெளிவந்தவர்களுக்கு நாம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
Subscribe to Creativity channel, do like, share, comment and click the notification bell so that you will be notified every time we post a new video.